ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Delhi Tamizhachi. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய சிஸ்டர் வந்து கேட்டிருந்தீங்க, சப்ஜா சீட்ஸ் வந்து வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப் பண்ணுதா, அதுக்கப்புறம் நம்மளோட நம்ம லேடிஸ்க்குலாம் இது வந்து நல்லதா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நிறைய வீடியோஸ்ல வந்து லேடிஸ்க்கு வந்து நல்லது இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்தோம் சிஸ்டர். ஸோ இதை வந்து ஒரு கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. அது போக நிறைய பேருக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் உங்களுக்கு நான் சொல்ல வர்றது முழுசா புரியும். அதுக்கப்புறம் நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைமா இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ வாங்க கண்டினியூ பண்ணலாம். இந்த சப்ஜா சீட் வந்து பாத்தீங்கன்னா எதுல இருந்து வருது அப்படின்னா துளசி செடியில இருந்து அந்த பூவுல இருந்து வர்றதுதான். இது வந்து பாத்தீங்கன்னா சின்ன அந்த எள்ளு மாதிரி தான் வந்து இருக்கும். ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, கடுகு சிரித்தாலும் காரம் குறையாது அப்படின்ற மாதிரி. ஆஹ் இந்த சப்ஜா சீடு வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இதுல வந்து பாத்தீங்கன்னா நார்ச்சத்து இருக்கட்டும், மெக்னீசியம், கால்சியம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சத்துக்கள் வந்து இருக்குது. ஆஹ் இதை வந்து நம்ம நார்மலா அந்த விதைய சாப்பிட்றதை விட இதை வந்து தண்ணியில ஊற வச்சு சாப்பிடணும். அது போக இதை வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு நாளைக்கு அரை ஸ்பூன் அளவுக்கு அந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். எதுவுமே அளவுக்கு மீறி எடுக்கும் போதுதான் நமக்கு வந்து பிரச்சனைகள் வரும். சோ இது வந்து அளவா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஒரு ஆளுக்கு நீங்க வந்து எடுத்துக்கோங்க. ஆஹ் அதுக்கப்புறம் இந்தியால வந்து நிறைய மருந்துகளுக்கு வந்து இந்த சப்ஜா சீட் வந்து யூஸ் பண்றாங்க. இந்தியா மட்டும் இல்லாம சைனால கூட நிறைய மருந்துகளுக்கு வந்து யூஸ் பண்றாங்கன்னு சொல்லிட்டு நான் ஒரு ஆர்டிக்கல்ல வந்து படிச்சேன். சோ வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ வந்து நார்ச்சத்து இருக்கு இல்லையா, அப்ப நமக்கு வெயிட் லாஸ்க்கு எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்றத வந்து இப்ப சொல்றேன். அப்புறம் பாத்தீங்கன்னா வெயிட் லாஸ்க்கு வந்து இந்த கொழுப்பு இருக்கு இல்லையா, அடிமட்ட கொழுப்பு இருக்கும் இல்லையா, ஆஹ் நம்மளோட கெட்ட கொழுப்பு, அதை வந்து குறைக்கிறதுக்கும் நல்ல கொழுப்பு உருவாகிறதுக்கும் இது வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. வெயிட் லாஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து நம்ம பாடியிலே வந்து பாத்தீங்கன்னா குட் ஃபேட் பேட் ஃபேட்னு சொல்லிட்டு இருக்கும். குட் ஃபேட்ன்றது நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த பேட் ஃபேட் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணும்னா, அந்த நம்ம மைதா சாப்பிட்டது இந்த மாதிரி ஒரு தப்பான ஒரு ஃபுட் ஸ்டைல் எல்லாமே எடுக்கும்போது நமக்கு அடிமட்டத்துல நம்மளோட கெட்ட கொழுப்புகள் எல்லாமே இருக்கும். அது தொப்பையாவும் நமக்கு வந்து மசில்ஸாவும் நமக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகி தான் நம்ம வந்து பாடி வந்து வெயிட்டா நமக்கு வந்து காட்டுறது. சோ அந்த கொழுப்பை வந்து நீக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. சோ வெயிட் லாஸ்க்கு எந்த அளவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுதுன்னு பாருங்க. அப்ப நம்மளோட தொப்பையா இருக்கட்டும், நம்மளோட ஃபேட் ஃபுல்லாமே கரைக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். மறக்காம மிஸ் பண்ணாம யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோல இதை வந்து எப்படிலாம் நான் வந்து பயன்படுத்துறேன்னு சொல்லிட்டு உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். வெயிட் லாஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த இது வந்து எப்படி வந்து இது பண்ணுதுன்னா, நமக்கு வந்து ஹங்கர் லெவல் இருக்கு இல்லையா, பசிக்கிற தன்மையை கண்ட்ரோல் பண்றதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அதை கண்ட்ரோல் பண்ணாலே நம்ம அன்னைக்கான டயட் வந்து நல்லா பண்ணிருப்போம், நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா வெயிட் லாஸ் வந்து நடக்கும். சோ அதனால அது ஒண்ணு. இன்னொன்னு, வெயிட் லாஸ் நடக்கும்போது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா மலச்சிக்கல் வந்து ஏற்படும். அது வந்து என்னன்னா கார்போஹைட்ரேட் வந்து நம்ம கம்மியா எடுத்துக்கிறனால நமக்கு வந்து அந்த மாதிரி பிரச்சனை வந்து வரும், கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை வந்து வரும். அதை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு, மலச்சிக்கலை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சப்ஜா சீட் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. தண்ணியில ஊற வச்சு எடுத்துக்கிறது தான் பெஸ்டான ஒரு விஷயம். டைரக்டா எடுத்துக்காதீங்க. ஆஹ் தண்ணியில ஊற வச்சு எடுத்துக்கும் போதுதான் அதுல வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து இருக்கு. இப்ப வெயிட் லாஸ்க்கு மட்டும் இல்லாம இந்த சப்ஜா சீட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஹார்ட் நம்ம ஹார்ட்டை வந்து ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கும், நம்மளோட அந்த ஏஜ் போக போக நம்மளோட எலும்பு எல்லாமே வீக் ஆயிடுவோம். ஏன்னா நம்ம நம்ம சாப்பிட்ற சாப்பாடுல இப்பெல்லாம் வந்து அந்த அளவுக்கு மினரல்ஸ் வந்து நமக்கு வந்து கிடைக்கல. பட் இதை குடிக்கும் போது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட எலும்பு வள வளம் பெறுறதுக்கு சூப்பரான மினரல்ஸ் வந்து கிடைக்குது. அது போக குடல் புண்ணா இருக்கட்டும், நமக்கு வந்து குடல் புண்ணுலாம் ஏற்படும்ல, வயிறு புண்ணு இதெல்லாம், அதை வந்து நீக்கிறதுக்கும், இந்த குளிர்ச்சி கொடுக்கறதுக்கு, இந்த சூடு காலத்துல குளிர்ச்சி கொடுக்கறதுக்கும், கேன்சர் பேஷண்ட்ஸ்க்குலாம் கூட இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அது போக நமக்கு வந்து பாத்தீங்கன்னா சுகர் பேஷண்ட் இருக்காங்க இல்லையா, சுகர் உள்ளவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதை டெய்லி கொடுத்துட்டு இருக்கும்போது ஆஹ் அதை வந்து கட்டுக்கு கொண்டு வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அப்புறம் நிறைய பேருக்கு வந்து ஹை ப்ரெஷர் இருக்கும் இல்லையா, உயர் ரத்த அழுத்தம் வந்து இருக்கும் இல்லையா, அதை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இப்படி நிறைய நம்மளோட ஆஹ் வாழ்நா பாடியில உள்ள எல்லா பார்ட்ஸ்க்குமே ரொம்ப ஹெல்ப் பண்றது வந்து இந்த சப்ஜா சீடு தான். ஸோ வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் தான் இது வந்து பண்ணுது. இதனால எந்த பிரச்சனையும் வரப்போறது கிடையாது. எப்படி எடுத்துக்கணும்னா அளவா நான் சொன்ன மாதிரி அரை ஸ்பூன் ஒரு நாளைக்கு நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம்னா நம்ம பாடிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவ்வளோ நான் இப்ப சொன்ன எவ்வளோ விஷயங்கள் இருக்கு இல்லையா, இதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். வெயிட் லாஸ்க்கும் நான் வந்து எப்படி பண்ணணும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா. காலையில நீங்க எம்டி ஸ்டொமக்ல குடிக்கலாம். பதினோரு மணி போல ஒரு ஜூஸ் மாதிரி ஒரு லெமனை புழிஞ்சிட்டு இந்த சப்ஜா சீடை போட்டு நைட்டே ஓவர் ஓவர் நைட்ல நீங்க ஊற வச்சு வச்சுட்டு காலைல அந்த லெமன் ஜூஸ்ல போட்டு குடிக்கலாம். இல்ல தர்பூசணி ஜூஸ் ஏதோ ஒண்ணு நம்ம ஒண்ணு பண்றோம்னா அதுல வந்து கலந்து குடிச்சுக்கலாம். பெரும்பாலும் ஜூசஸ் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஜூசஸா எடுத்துக்கிறாம ஃப்ரூட்ஸா எடுத்துக்கிட்டு இந்த சப்ஜா சீடை வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து நார்மலா ஒரு தண்ணியில கலந்து கூட நீங்க வந்து குடிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து பெனிஃபிட்ஸ் வந்து இருக்கு. ஒரு ஆள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த ஒரு கேள்வி, இன்னைக்கு வந்து கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். கண்டிப்பா பயன்படுத்துங்க, உங்களோட வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். வெயிட் லாஸ்க்கு நம்ம சேனல்ல நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். லைஃப் ஸ்டைல் இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணுங்க, இந்த மாதிரி ட்ரிங்க் குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து அடுத்தடுத்து டெய்லி வந்து ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கேன். போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா வெயிட் லாஸ் பண்றது ரொம்ப ஈஸி. ஏன்னா நம்ம வீட்ல இருந்தே நம்ம வந்து பண்றது, அதுவும் வீட்ல உள்ள பொருட்கள் நிறைய நம்ம வந்து வெளியில வாங்க போறது கிடையாது. அன்றாட நம்ம வீட்டுல சமைக்கிறோம்ல எல்லாருக்கும், அதை வச்சே நம்ம வந்து எப்படி வந்து வெயிட் லாஸ் பண்ணலான்னு தான் நான் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும், செக் அவுட் பண்ணி பாருங்க. நீங்களும் வெயிட் லாஸை சீக்கிரமா ஸ்டார்ட் பண்ணுங்க. நாளைக்கு ஒரு நாளைக்கு இல்லைன்னா நாளை கழிச்சு உங்களுக்கு ஒரு சூப்பரான அப்டேட் வந்து வெயிட் லாஸ்க்காக கொடுக்க போறேன். நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த ஒரு விஷயம் தான். ஸோ கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸ்கிப் பண்ணாம அதை வந்து பாத்துருங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து அஹ் நான் கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும், அதை மட்டும் நான் சொல்றேன். ஏன்னா நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருந்தது. இந்த vlog-உமே உங்களுக்கு, இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா குட்டியா ஒரு லைக் கொடுத்து என்னை மோட்டிவேட் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த வீடியோ பண்றதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேட்டடா இருக்கும். அஹ் உங்களுக்கும் அது வந்து பயனுள்ளதாகவும் இருக்கும். நிறைய நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. நீங்க பயன்பெற்றது இல்லாம மத்தவங்களும் பயன்பெற்றிருக்கட்டும். ஆஹ் அவ்வளவுதான் நினைக்கிறேன். இவ்வளவு நேரம் என்னோட வீடியோவை பொறுமையா பார்த்தமைக்கு மிக்க நன்றி. பாய்.